இப்போ நான் கேட்குறேன், இதே கார்த்தியை இங்கே வந்து சொல்கிறா பார்க்கலாம்.
ம்.
எங்கே இங்கே ஒரு மேடையை போட்டு இங்கே இந்த கேள்வி கேட்கும் போது சொல்லு பார்க்கலாம்.
ம். ம். ஆ.
நக்கலான வார்த்தை தான். அந்த வாய் பேச்சு தோரணையே வந்து பார்த்தீங்கன்னா நக்கலாக இருந்துச்சு.
ம்.
திட்டமிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெய்க்கு பதில் இன்னொரு ஒரு வந்து ஒரு ஒரு மாமிச கொழுப்பை கொண்டு வந்து நீங்கள் வந்து அதில் திணிக்கிறீங்க, அதில் வைக்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ வந்து இது திட்டமிட்டு தான் நடக்கும்.
ம்.
கார்த்தி நீங்கள் தனியாக பிரித்து பாருங்கள், ஒரு 2-3 படம் போயிருக்கு அவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறம் பெரிய ஸ்டார்லாம் கிடையாது, ஆவரேஜ் தான் எல்லாமே. திட்டமிட்டு நடக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல.
ஆமா.
அப்போது ஒரு பொருளுக்காக இந்த பொருளை போடும்போது நமக்கு செலவு மிச்சமாகனு கூட பண்ணியிருக்கலாம். tamil நடிகர்களை பிடிக்குமா தெலுங்கு நடிகர் பிடிக்கும்னு கேட்டால் எனக்கு தெலுங்கு நடிகர்கள் வந்து சாலை இஷ்டன்ற. இவ்வளோ கேமராக்கள் எடுக்குது. அன்னைக்கு விழுந்தது தான் அந்த ஜப்பான் படம், தெரியுமா உங்களுக்கு?
ஆ.
உண்மையான விஷயம் மறைக்கிறாங்க. ஜப்பான் படம் விழுந்தது அந்த வார்த்தைக்கு தான் விழுந்தது.
ம். நடப்பு அரசியல் தொடர்பான பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் சேகோரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம், நலமா இருக்கேன் சார்.
எப்படி இருக்கீங்க? முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிடுதேன்.
என்ன சொல்லுங்க?
ஏன்னா இப்போ மன்னிப்பு கேட்கறது தான் வந்து ஒரு ஃபேஷனாக மாறிடுச்சு.
ஆமாம், மன்னிப்பு வந்து கொஞ்சம் வேறு மாதிரி பேட்டர்னில் கேட்கலாம் சார்.
ஆ.
வருத்தம்னு கேளுங்க.
வருத்தம்.
மன்னிப்போட வந்து ஒரு கௌரவமான ஒரு வார்த்தைன்னு கேட்டால் வருத்தம்.
ம். எதுக்காக மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னா, எல்லாரும் கேட்குறாங்க, நம்மளும் கேட்டு வைப்போமே, அதனால தான்.
ம் ம் ஏ
ஒன்றும் இல்லை சார், இப்போ வந்து சமீபத்தில் நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா இந்துக்களோட உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கதை நம்ம பார்க்குறோம்.
ம் கண்டிப்பாக.
ஆமாம், அதில் வந்து ஒரு சாதாரண நபர்கள் சமூக வலைத்தளம்ல முகம் தெரியாத ஆட்கள் பண்ணால் பரவாயில்ல, ஒரு பிரபல நடிகர்கள் சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் இருக்கிறவங்களே பண்ணும்போது தான் அது வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகுது.
ம் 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 ம்
அப்படித்தான் நடிகர் கார்த்தி அவர்கள், அதாவது எதுக்கு போகிறோம் அப்படின்னா அதுக்கு மட்டும் போகணும், அதை விட்டுட்டு தேவையில்லாத பேசி இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட மானத்தையும் வாங்கிட்டாருன்னு சொல்லலாம்.
ஆமாம். ம் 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 இல்லை, வழக்கமாக அவங்க சிவகுமார் மானத்தை தான் சார் வாங்குவாங்க.
அப்படி ஒரு சம்பவம் தான் வந்து ஆந்திராவில் ஒரு ஆ
இப்போ கொஞ்சம் கூடுதலாக போய் தமிழ்நாட்டோட மானத்தை வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் கரெக்ட் தான் நீங்கள் சொல்கிறது.
ஆ ஆமாம்
வழக்கமாக அவங்க சிவகுமாருடைய மானத்தை மட்டும் தான் வாங்குவாங்க அவங்க பிள்ளைங்க.
ஆ ஆ
இப்போ கொஞ்சம் வித்தியாசம், கொஞ்சம் அடுத்த லெவல் போயிருக்கிறாங்க.
அப்டேட் ஆயிருக்காங்க.
ஸ்டேட்டை விட்டு போய் ஸ்டேட்டு போயிட்டு மானத்தை வாங்குறது.
ம்.
ம்
அதான் சார், என்னன்னா அதாவது ஒரு படம் சம்பந்தமான விஷயங்கள் பேசும்போது லட்டு பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க ஆங்கர்.
ம் ம்
அதுக்கு இவர் வந்து நக்கலாக சிரிச்சுக்கிட்டே சொன்ன பதில் தான் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. உடனே நடிகர்
கண்டிப்பாக நானும் பார்த்தேன் சார். அது நக்கலான சிரிப்பு இல்லை, நக்கலுக்கு மேலே ஒரு வார்த்தை தான் போட்டேங்க.
ஆ ஆ ஆ ம் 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 ஆ
நக்கல் மட்டும் இல்லை, அந்த பணத்திமிரு, அந்த எகத்தாளம், ஆணவம், அகம்பாவம் இதெல்லாம் சேர்ந்து வெளிப்பட்டதை பார்த்தேன். அதை எக்ஸாக்டாக பிடிச்சது வந்து பவன் கல்யாண் தான். பாராட்டணும் உண்மையிலே.
ஆ
சரியான நபர், ஆந்திராவை ஆள்றதுக்கு சரியான நபர் பவன் கல்யாண், உண்மையிலே சொல்கிறேன்.
ம்
ஏன்னா எங்கே வந்து இதை வந்து ஈஸியாக வேறு யாருன்னா கடந்து போயிடுவாங்க சார்.
ம் ஆ ம்.
இதே ஜெகன்மோகன் ரெட்டியாக தான் கடந்து போயிடும் நிச்சயமாக.
இல்லை, அவர் தானே இந்த பிரச்சனைக்கே காரணம்.
ஏன் இன்னும் சொல்ல போனால் சந்திரபாபு நாயுடுவே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும்.
ஆ
ஏன்னா அந்த தோரணை இருக்குல்ல, இங்கே தெலுங்கு ஆந்திராவே அதிர்ந்து போயிருக்கு சார்.
ம். ஆ.
ஒட்டுமொத்தமாக ஆந்திராவை மட்டும் இல்லை, தெலுங்கானா சேர்ந்து ஒட்டுமொத்த இந்தியாவே வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க இது ஒரு திருப்பதி லட்டுன்றது எவ்வளோ பெரிய புகழ்பெற்ற என்ன சொல்ல கேட்டோம்னா பெருமைக்குரிய ஒரு வந்து ஒரு பிரசாதம் அது.
ஸ்தலம். ம்.
அது வந்து விமர்சிக்கப்படுதுன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தனிநபர் ஆட்டிடியூட்லாம் இங்கே வந்து செல்லாது சார். இப்போ எனக்கு இறை நம்பிக்கை இல்லை தான், ஆனால் நான் மணிக்கணக்காக நின்று இந்த லட்டை வாங்கியிருக்கிறேன்.
ம். ஆ. ஆ. புரியுது.
ஒரு லட்டை எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை 100 கூறு போட்டு 100 இடத்துக்கு திரிஞ்சிருக்கணும்.
ம்.
அதெல்லாம் நான் பைத்தியக்காரத்தனமா? கிடையாது.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நம்பிக்கை, இறை நம்பிக்கை. எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா என் குடும்பத்தில் இருக்கவங்க நம்பிக்கை நான் மதிக்கணும்ல, அப்போ தான் நான் மனுஷன்.
ம். ம்.
என் நண்பருடைய உணர்வை நான் மதிக்கணும்.
ம்.
இப்போ நான் எனக்கு பிடிக்காததுக்காக நான் கேலி கிண்டல் பண்ண முடியுமா திருப்பதி கோயிலுக்கு போகிறவங்கள?
ஆ.
அது தவறு. நான் போகலாம், அதை போகாமல் தவிர்க்கலாம்.
ம். ஆமாம்.
இல்லைப்பா நீங்கள் போங்கப்பா நான் வரல, இல்லை நான் கூட போகலாம், வணங்காமல் இருக்கலாம்.
ம்.
இல்லை படிக்கட்டு ஏறாமல் நான் இங்கே வெளியில் நிற்கிறேன்ப்பா நீங்கள் போங்கப்பான்னு சொல்லலாம்.
ஆமாம்.
அவ்வளோதானே தவிர. ஆனால் வந்து இறை நம்பிக்கை உள்ளவங்கள, திருப்பதி கோயிலுக்கு போகிறவங்கள, மொட்டை அடிக்கிறவங்கள, இந்த லட்டு வாங்குறோம் நான் கேலி பண்ண முடியாது. இல்லை பண்ணாது குற்றம்.
கண்டிப்பாக. ம். இல்லை, பல கோடிக்கணக்கான மக்களோட உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரி பேசுகிறதா?
கண்டிப்பாக சார். சார் அந்த கார்த்தியோட அந்த ரிப்ளை இருக்க பதில் இருக்குல்ல, இப்போ எல்லாரும் கேட்குறாங்க, ஆங்கர் வந்து கேட்குறாங்க, ஆங்கரை வந்து யாரும் பேச மாட்டேங்கிறான்னு கேட்குறாங்க சார்.
ஆ. ம். ம். ஆ.
நான் ஒன்று கேட்குறேன், ஆங்கர் வந்து அவங்க வந்து வழக்கமான கேள்வியில் பல கேள்விகளை ஒரு கேள்வியாக கூட போடலாம்.
ம். ஆமாம்.
இல்லை இப்போ இந்த ஆங்கருங்க எல்லாருமே இந்த இப்போ பொதுவாக நான் பார்க்குறேன், இது வந்து மேல் ஆங்கருங்கிட்ட இந்த சிக்கல் இல்லை, ஃபீமேல் ஆங்கருங்கிட்ட அந்த சிக்கல் இருக்குது.
ம். ஆ.
நான் பார்த்தேன், எல்லாத்தையுமே ஒரு புன்னகையோடு கேட்கணுன்ற அந்த ஒரு இது இருக்குது ஒரு பிரபலங்கள்கிட்ட, அதுவும் குறிப்பாக சினிமா பிரபலங்கள்கிட்ட எல்லாத்தையுமே வந்து ஒரு சிரிச்ச முகத்தோடவே கேட்கணுன்ற அந்த இது இருக்குது.
ம். ஆ. ம். ம். ம்.
சார் என்ன சார் உங்கள் வீட்டில் இழை விழுந்துச்சான்னு கேட்டால் கூட அதையும் கூட சிரிச்சுக்கிட்டே வந்து சார் உங்கள் வீட்டில் ஒரு இழை விழுந்துச்சாமா சார் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே கேட்குற மாதிரி இருக்குது.
ம். ம்.
இது ஆங்கருங்கிட்ட இருக்கிற கோளாறு.
ஆ.
ஆனால் இது வந்து மேல் ஆங்கருங்கிட்ட அந்த அந்த பிரச்சனை கிடையாது.
ம்.
குறிப்பாக ஃபீமேல் ஆங்கருங்கிட்ட இந்த சிக்கல் இருக்குது, எல்லார்ட்டையும் கிடையாது. ஒரு சிலர்கிட்ட வந்து அனுபவம் இல்லாத நபர்கள்கிட்ட இந்த சிக்கல் இருக்குது.
ம். ஆ.
ஒரு தொடர்ச்சியாக கேள்விகளை போடும்போது எந்த கேள்விக்கு எப்படியான முகபாவனங்களை காட்டணும்னு கூட தெரியாமல் தான் பண்ணுறாங்க, நம்ம பார்க்குறோம். அது தவறு தான்.
ம்.
ஆனால் பதில் சொல்லக்கூடிய நபர் யார்? அவர் ஒரு பிரபலமான நடிகர், அதை கடந்து ஒரு மூத்த நடிகருடைய மகன், அதை கடந்து நடிகர் சங்கத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறவர், தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவர்.
ம். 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 ம்.
அப்போ அங்கே வந்து எவ்வளோ பொறுப்பான பதில் வேணும்.
ம். ஆமாம்.
நடிகர்கள் கை தட்டுறாங்கன்றதுக்காக எல்லாத்தையும் பேசிட முடியாது சார்.
ம்.
அப்படியான தோரணை, அந்த உட்கார்ந்துருக்கிற அந்த தோரணை உட்பட நான் சொல்கிறேன், கார்த்தி பேசுறது நல்லா தெரியுது.
ம்.
ஒரு எகத்தாளமாக உட்காந்துக்கிட்டு
ம்.
சிரிச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நீயே சொல்கிற சென்சிட்டிவான விஷயம்னு சொல்கிற,
ம்.
நாக்கு ஒத்து எனக்கு வேணாம், ஏன் ஒதுங்குற?
ம்.
உனக்கும் அங்கே ரசிகர்கள் இருக்கிறாங்க, நீயே சொல்லியிருக்க எனக்கு சாலை இஷ்டம் தெலுங்கு ரசிகர் சொன்னேன்.
ம்.
என்னைக்கு அதை சொன்னியே உன் படம் அடுத்தடுத்து அவுட்டு.
ஆமாம்.
இந்த ஜப்பான் ஃப்ளாப் ஆயிடுச்சு, இந்த மெய்யழகன் ஊற்றிக்க போகுது.
அதாவது வந்து சார், அதாவது வந்து தெலுங்கு ரசிகர்களும் எனக்கு பிடிக்கும்னு சொல்லியிருந்தா பிரச்சனை கிடையாது.
ஆ
அங்கே கேட்கப்பட்ட கேள்வியே என்ன அப்படின்னா, தெலுங்கு ரசிகர்கள் ரொம்ப பிடிக்குமா, tamil ரசிகர்கள் ரொம்ப பிடிக்குமான்னு கேட்கும்போது, ஆ அப்போ
ம் அதுதான் அங்கே சிக்கலாச்சு, அதுதான் சிக்கலாச்சு. நீ அங்கே போய் உட்காந்து இப்போ நான் கேட்குறேன், இதே கார்த்தியை இங்கே வந்து சொல்கிற பார்க்கலாம்.
ம்.
எங்கே இங்கே ஒரு மேடையை போட்டு இங்கே இந்த கேள்வி கேட்கும் போது சொல்லு பார்க்கலாம், கல் வந்து விழும் அப்போவே.
ம். ம். ஆ. ம். ம்.
நீ பேசிடுவியா அதை?
ம்.
இதெல்லாம் என்ன தெரியுமா சார்? சார் பொதுவாகவே இப்போ வந்து சிவகுமார் நல்ல மனிதர் சார்.
ம்.
இது வந்து கொஞ்ச காலமாகவே இவங்களுக்கு வந்து இந்த அவங்க பிள்ளைங்கிட்ட வந்து தலைகணம் வந்து உட்காந்துடுச்சு.
ம்.
டோட்டலாகவே சொல்கிறேன், அது சூர்யாவாக இருக்கட்டும், அந்த மேடை பேச்சுக்களில் அது கார்த்தியாக இருக்கட்டும், இந்த ஆணவமான பேச்சு வெளிப்படுத்த நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
ஒன்று.
ம். ம்.
இதை தாண்டி இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறவங்க யாருன்னு கேட்டால் ஞானவேல் ராஜா.
ம்.
ஞானவேல் ராஜாவோட வந்து அந்த இன்டர்வியூலாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள்.
ம்.
அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஆணவமாக இருக்கும். தேவையில்லாமல் அடுத்தவனெலாம் சேர்ன்றது, விஜயை சேர்ன்றது, அங்கே சேர்ன்றது, இவனை எல்லாரையும் சேர்ன்றது.
ம்.
ஏற்கனவே நீ பருத்தி வீரர் விஷயத்தில் அந்த அமீர்கிட்ட நீ மன்னிப்பு கேட்டாள். இந்த பாடி லாங்குவேஜ் சொல்கிறேன்.
ஆ. ம்.
ஒரு தோரணை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணவமாக எகத்தாளமாக ஜமீன் மாதிரி என்னமோ இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏவிஎம் பேரம் மாதிரி உட்காந்து பேசியிருக்கானுங்க.
ம். ம். கண்டிப்பா.
நான் பார்த்துன்னு தானே இருக்கிறோம்
ம்.
சார். எவ்வளோ தயாரிப்பாளர்லாம் எங்கேயோ போயிட்டாங்க சார்.
ம்.
நான் தான் சொல்கிறேனே, இதெல்லாம் தவறு. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நடிகர், நீங்கள் வந்து நடிகர் சங்கத்தில் ஒரு பொறுப்புலையும் இருக்கிறீங்க. ஒரு கேள்வி கேட்கப்பட்டால் அது எந்த கேள்வின்றதை பொறுப்பாக பதில் சொல்லணும். அந்த கேள்விக்கு முதல் கேள்வியே அந்த மேடையில் சொன்னதே தவறு. tamil நடிகர்களை பிடிக்குமா தெலுங்கு நடிகர் பிடிக்கும்னு கேட்டால் எனக்கு தெலுங்கு நடிகர் வந்து சாலை இஷ்டன்ற இவ்வளோ கேமராக்கள் எடுக்குது. அன்னைக்கு விழுந்தது தான் அந்த ஜப்பான் படம், தெரியுமா உங்களுக்கு?
ஆ.
உண்மையான விஷயம் மறைக்கிறாங்க. ஜப்பான் படம் விழுந்தது அந்த வார்த்தைக்கு தான் விழுந்தது.
ம். ம்.
அது தவறு இல்லை. இந்த இப்போ மெய்யழகன் ஊற்றிக்க தான் போகுது.
ம். சரி, இது வந்து இவங்க வந்து ஒரு சாதாரண டைம்ல பேசியிருந்தா கூட இந்த அளவு ரியாக்ட் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது. பட் அவரோட படம் ரிலீஸ் ஆகுது, அதுவும் தெலுங்குல டப் பண்ணி ரிலீஸ் ஆகுது, தெலுங்கு படத்தோட வசூல்ல எதுவும் அடி வாங்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இது கேள்வி
ம் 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 சார் ஒன்றுமே இல்லை சார். சிறுத்தை போச்சு, புரியுங்களா?
ம்.
சிறுத்தை படம் அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த அடுத்த கட்டம் சிறுத்தை கூட பார்த்தீங்கன்னா அது டப்பிங் இவர் நடிக்கலை, சரிங்களா?
ம். ம்.
சிறுத்தை படம் இங்கே நல்லா இப்போ கார்த்தி படமும் நீங்கள் எடுங்க, எது ரொம்ப சூப்பர் ஹிட் படம்?
ம்.
அந்த சிறுத்தை ஒரு படம் தான்.
ம். ஆமாம்.
இவன் நடித்த படத்தில் இன்னும் ஒரு 50-500 படம் நடிச்சிட்டானா?
ம்.
30 வருஷமாக நடிச்சிருக்கிறான். அவனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 60 படம் நடிச்சேன், 70 படம் நடிச்சேன்னு சொல்லிட்டு இருக்கிறானுங்க.
ஆமாம்.
இதெல்லாம் நான் தான் சொல்கிறேன் சார், 1-2 படம் ஓடிச்சு அவ்வளோதான்.
ம்.
இதே சூர்யா படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஓரளவுக்கு போயிருக்கு, பல படங்கள் போயிருக்கு.
ம்.
கார்த்தி நீங்கள் தனியாக பிரித்து பாருங்கள், ஒரு 2-3 படம் போயிருக்கு அவ்வளோதான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பெரிய ஸ்டார்லாம் கிடையாது, ஆவரேஜ் தான் எல்லாமே.
ம்.
சும்மா வந்து வந்து ஒரு அந்த தோரணை, பேச்சு தோரணை சரி கிடையாது சார். நான் பார்க்குறேன், நமக்கு நல்லா தெரியுது ஏகத்தாளமாக.
ம். சார் இந்த
அதுதான் வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை வந்து ரொம்ப நக்கலான வார்த்தை தான். அந்த வாய் பேச்சு தோரணையே வந்து பார்த்தீங்கன்னா நக்கலாக இருந்துச்சு.
ம்.
நீங்கள் சிரிச்சுக்கிட்டே கூட ஒரு பதில் சொல்லலாம்.
ம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா லைட்டாக ஸ்மைலோடு கேட்டேன், இல்லைங்க வேணாங்க அது சென்சிட்டிவான விஷயம் அப்படின்னு சொல்கிறது வேறு.
ம்.
ஆனால் தராவிட்டா நக்கலாக பேசுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை எடுத்து பாருங்கள்.
ம்.
நான் சொல்ல தவறாக தெரியும். அந்த ஆங்கர் கேட்குற கேள்வியை பாருங்கள், இவர் சொல்லக்கூடிய பதிலை பாருங்கள்.
ம்.
அதெல்லாம் தவறு சார். நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரியணும், தமிழ்நாடு தான் உங்களுக்கு வந்து வாழ வச்ச பூமி.
ம்.
அதை விட்டுட்டு நீங்கள் எங்கேயோ போகிற இடத்துல கை தட்டுற இடத்தெல்லாம் நீங்கள் பேசணும் நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருப்ப காலி ஆயிரும்.
ம். ம்.
இப்போ இங்கே இருக்கிற ரசிகர்கள் நீங்கள் எழுந்துட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு.
ஆமாம்.
ஆந்திராவில் ஏகப்பட்ட பேர் இருக்கிறான், நீங்கள் நடிச்சு தான் கிடையாது.
ம். சார் இப்போ வந்து பிரகாஷ்ராஜ் வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப நக்கலாக பதில் கொடுத்துருந்தாரு.
ம்
இது ஒரு பெரிய பிரச்சனை மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க, போய் வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாரு.
ம் ம் ம்
அதுக்கு கொந்தளிச்சு தான் பவன் கல்யாண் அவர்கள் வந்து ஏண்டா இதெல்லாம் வந்து ஒரு சர்ச்சிலேயோ இல்லை மசூதியில நடந்தால் மூடிட்டு இருப்பியா, உலக அளவில் பேச்சு பொருள் ஆக்கியிருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லும் போது இந்த சம்பவம் வந்து கனெக்ட் ஆகுது.
ஆமாம். ம் கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அதான் இவர் எதுக்கு இந்த பிரகாஷ்ராஜ் பெரிய டேஷ் மாதிரி இந்த விஷயங்கள்லாம் ஏன் தலையிடணும்?
ஆமாம் ஆமாம் சார். இவங்களுக்கு இப்போ பிரகாஷ் ராஜுக்கு படம் கிடையாது சார், படம் கிடையாது.
ம். ஓகே.
இப்போ ரிட்டையர் ஆகிட்டு மோடிக்கு எதிராக பேசணும். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த லட்டு விவகாரத்தில் பிஜேபியோட அரசியல் இருக்குன்னு நினைக்கிறாங்க.
ஆ. ம். ம்.
வெளிப்படையாக நம்ம பேசணும், எல்லாரும் மாதிரி நம்ம ஏன் பேசணும் சார்?
ம். ஆ.
பிஜேபியோட அரசியல் இருக்கிறதா இவங்க நினைக்கிறாங்க.
ம்.
பிரகாஷ்ராஜ் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும், ஜெகன்மோகன் ரெட்டி யாருன்னு நல்லா தெரியும்.
ம். ஆமாம்.
இது வந்து இந்து கிறிஸ்தவ வந்து பிரச்சனை இருக்குன்ற மாதிரி கொண்டு போகிறாங்க.
ஆ.
அவங்கவுங்க மூடிட்டு இருந்தால் போதும். இது முழுக்க முழுக்க இது வந்து இப்போ எடுத்த பிரச்சனையே இல்லை.
ம்.
இது 6 மாதத்துக்கு முன்னாடியே இது வந்து என்ன அப்போ ரூலிங்கில் யார் இருந்தது?
ம்.
இவங்களா இருந்தாங்க.
ம். இல்லை.
அப்போவே வந்து இந்த சர்ச்சையை உருவாச்சு. அதுக்கு பிறகு தான் டெஸ்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. அந்த டெஸ்ட்டோட முடிவுகள் வந்து வெளியிடாமல் இருக்கிறாங்க.
ம். ஆமாம்.
இப்போ எல்லா விஷயமே சில காலங்கள் தள்ளி போகிறதுக்கான அரசியல் அழுத்தங்கள் தான் காரணம். இப்போ நீங்கள் ஹேமா கமிட்டி வந்து அமைச்சது எப்போ, அவங்க ரெக்கமெண்டேஷன் கொடுத்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணது எப்போ, அது வந்து வெளியானது எப்போ
ம். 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 ஆ.
சொல்லுங்க பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் கிடப்பில் இருந்துச்சு.
ஆமாம்.
அதே மாதிரி இந்த டெஸ்ட்டுக்கு எப்போ அனுப்புகிறாங்க, அதுக்கு பிறகு வந்து ஒரு 6 மாதம் கிடப்பில் இருக்குது.
ம்.
இப்போது ஒரு பொதுவான ஒரு விஷயம் சொல்லலாம் சார். என்ன சொல்லலாம்னு கேட்டால், இது கொஞ்சம் பக்தர்கள் உணர்வுபூர்வமான விஷயன்றதுனால இதை கொஞ்சம் வெளியிடாமல் தவிர்த்துருக்கலாம் அப்படின்றத சாதாரண மனிதர்கள் நம்ம சொல்லிடலாம்.
ம். ம். ம்.
நானும் கூட சொல்கிறேன். என்னென்னு கேட்டால், இது கொஞ்சம் சீக்கிரட்டாக வச்சுருந்துருக்கலாமே, அப்படி தப்பு நடந்தாலும் தப்பை திருத்தி இருக்கலாம் இல்லைன்னா.
ஆமாம். ம்.
ஆனால் இதை தாண்டி வந்து நாளைக்கு ஒரு பீரியடில் ஒரு 2 வருஷம் கழிச்சு 1 வருஷம் கழிச்சு இந்த விஷயம் கசிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ ரூலிங்கில் இருக்கிறவங்க யாரும் அவங்களுக்கு தான் பாதிக்கும்.
ஆமாம்.
இதே பவன் கல்யாணுக்கு பாதிக்கும், சந்திரபாபு நாயுடுக்கு பாதிப்பு ஏற்படும்.
சந்திரபாபு நாயுடு. ம்.
அப்போது இதில் வந்து கேட்டால் அரசியல் தலையீடு இருக்கா இல்லையான்றதெல்லாம் நம்ம தெரியாமையே போகிற போக்கில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிச்சுட்டு போக முடியாதுல்ல.
ம்.
ஆந்திராவில் ஏன் நீங்கள் டெஸ்ட் எடுக்கலன்னு சொல்கிறீங்க?
ம்.
ஆந்திராவில் சில அரசியல் அழுத்தங்கள் இருக்கலாம், அதனால் அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் வராமல் இருக்கலாம்.
ம். ம்.
நீங்கள் ஏன் குஜராத்தில் பண்ணீங்கன்னு ஒரு கேள்வி கேட்க முடியாது சார்.
இப்போ டெஸ்ட் ரிப்போர்ட் பொய்னா நீ பொய்யா ரிப்போர்ட் கொடுத்தவன் மேலே கேஸ் போடு.
அதுதான் இப்போ நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு சந்தேகம் கேட்டால் இன்னொரு செகண்ட் ஒப்பீனியன் வாங்குங்க.
ஆ. ம். ம்.
இந்த டெஸ்ட்டு ஆய்வில் நடந்தது சரியா, ஏதாவது சாம்பிள் கேட்டு நீங்கள் போங்க, டெஸ்ட்டுக்கு போங்க.
ஆ. ம்.
சார் கலந்துருக்கிறதுன்றது உண்மை, அது எப்படி கலந்ததுன்னு நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
அது திட்டமிட்டு பண்ணதா திட்டமிடாத பண்ணதா பெரிய விஷயம் சார். சார் இப்போ நீங்கள் ஒன்று எடுத்துங்க, இப்போது சாதாரண லட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
லட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கல் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சொல்லுங்க சார்.
இந்த லட்டில் வந்து இப்போ இந்த லட்டில் வந்து ஒரு கல்லே இருக்குன்னு வச்சுக்கோங்க. சாதாரண கடையில் விற்கிற லட்டு எடுத்துங்க சார்.
ஆ.
அந்த லட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
அந்த கல் எப்படி வந்திருக்கும்? ஒன்று கற்கண்டில் வந்திருக்கலாம், அல்லது அந்த மாவுலேருந்து வந்திருக்கலாம்.
செய்யும்போது ம்.
சில அந்த ஊடு பொருட்கள் எதுவோ இரண்டு மூன்று பிரதான பொருட்கள் இருக்குன்னு வச்சுங்க, அதில் தான் வந்திருக்கும்.
ம். ஆ.
இப்போ திராட்சை இருந்துச்சுன்னா அந்த திராட்சையில் கூட அந்த கல் வந்திருக்கலாம்.
ஆமாம்.
அப்போது இது வந்து நான் கேட்டேன்னா அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. இந்த கல் திட்டமிட்டு வந்து லட்டில் ஒரு கல்லை போட மாட்டாங்க, புரியுதுங்களா?
ஆ. ப்ரீ பிளான்டாக பண்ணுறது.
அது திட்டமிட்டு ஒரு கல் தேடி கொண்டு வந்துட்டு அந்த கல்லை போட்டுறது கிடையாது.
ம்.
ஆனால் அந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா கற்கண்டில் இருக்கலாம், அல்லது திராட்சையில் இருக்கலாம், ஊடு பொருட்கள் வரலாம், அந்த மாவில் இருக்கலாம், அது வந்துருக்கலாம்.
ம்.
இது வந்து தவறுதலாக தெரியாமல் நடக்கிறது, சரிங்களா?
ம்.
ஆனால் ஒரு திட்டமிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெய்க்கு பதில் இன்னொரு ஒரு வந்து ஒரு ஒரு மாமிச கொழுப்பை கொண்டு வந்து நீங்கள் வந்து அதை திணிக்கிறீங்க, அதை வைக்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ வந்து இது திட்டமிட்டு தான் நடக்கும்.
ம். ஆமாம்.
ஒரு காற்றுல வந்து விழுது ஒரு பொருள், லட்டெல்லாம் பிடிக்கும் போது அப்போ வந்து ஒரு தூசு விழுது, ஒரு தலைமுடி விழுது, இல்லை வேறுனா அது வேறு சார்.
ம். ம். ஆ. ம்.
ஆனால் ஒரு ஊடு பொருளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு இறைச்சியோட வந்து ஒரு விலங்கோட கொழுப்பு இருக்குன்னு சொன்னால் அப்போ அது எப்படி வந்து நீங்கள் அன்எக்ஸ்பெக்டடாக கலந்துச்சுன்னு சொல்ல முடியும்?
ம்.
திட்டமிட்டு நடக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல.
ஆமாம்.
அப்போது ஒரு பொருளுக்காக இந்த பொருளை போடும்போது நமக்கு செலவு மிச்சமாகனு கூட பண்ணியிருக்கலாம்.
ம்.
அப்போ இது வந்து விசாரணைக்கு உட்படுத்தணும்ல, அதை வந்து வெளிப்படுத்தி தான் தீரணும்.
ம்.